புறா நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திண்டுக்கல் பிரதர்ஸ் ஃபார்மில் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு. அதனால் நம்ம வந்து ஒரு ஆஃபருன்ற முறையில் நம்ம வாடிக்கையாளர்களுக்காண்டி நம்ம புறாவை லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோமர் ப்ரீடிங் பேரும் இங்கிலீஷ் மேப்பையும் மேலும் ப்ரீடிங் மேலும் போட்டிருக்கேன். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு பீஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா தான். வேணுன்ற நண்பர்கள் மட்டும் கேளுங்க. நம்ம குவாலிட்டியானவும் நல்லா தரத்துலேயும் இருக்கக்கூடிய புறாக்களை குறைஞ்சபட்ச ரேட்டில் இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி போட்டிருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான தரமான புறாக்களை வந்து நம்ம குறைஞ்ச விலைக்கு இன்றைக்கி போட்டிருக்கோம். என்ன காரணம்னு பார்த்தா நம்ம ஆயிராவது சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காண்டியே நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த புறாக்களை சேல்ஸ் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீடியோவில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா long face long face tiger colour. Tiger கலருன்றது வந்து ரேர் கலரு. இந்த ரேர் கலரும் வந்து அருமையான குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்க புறாக்களை அந்த புறாக்களை வாங்கி வளர்க்கக்கூடியவர்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏன்னா இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா king heavy size breeding male அதோடு சேர்த்து இந்த மூணு பீஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா தான். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் இந்த தடவை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் நம்ம இடையில ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் மட்டும் கேட்டு வாங்கிக்கிடலாம். இதில் இன்னொன்று நம்ம என்ன ஒரு பெனிஃபிட் கொடுக்குறோம்னா, நம்ம போட்டிருக்க இப்போ போட்டிருக்க பேர்கள் அனைத்தையும் மொத்தமாக ஒரே ஆள் வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு வந்து நம்ம திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, சென்னை, நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் நம்ம இலவசமாக பண்ணித்தரோம். வெளியில் நம்ம கேரளா அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப லாங்காகவும் இருக்கும். ரேட்டும் வந்து டிரான்ஸ்போர்ட் அமௌண்ட்டு கூட வரும். நம்ம சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராம்நாடு இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டாகவே பண்ணித்தரோம். இந்த அனைத்து புறாக்களையும் மொத்தமாக எடுக்கிற ஒரே சப்ஸ்கிரைபருக்காண்டி. அடுத்து பார்த்திங்கன்னா கர்ணம் நல்ல பறவையும் நல்ல ரிசல்ட்டும் இருக்கக்கூடிய பறவை ப்ரீடிங் பேரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா beauty homer Black colour male breeding male அதுவும் போட்டிருக்கோம். இது மூணுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா தான். நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு பேர் வாங்கினீங்கன்னா தனியாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட் நீங்கள் தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இது மறுபடியும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எதுக்கு போட்டிருக்கோம்னா, நம்ம ஆயிராவது சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த லோ பட்ஜெட்டில் புறாக்களை இப்போ சேல்ஸ் போட்டிருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் நம்ம இடையில ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கிடலாம். நம்ம லொக்கேஷன் திண்டுக்கல் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஷே சாண்டில் அமெரிக்கன் சாண்டல் கலரில் புறா போட்டிருக்கோம், மயில் புறா போட்டிருக்கோம். இந்த புறாவும் நல்ல குவாலிட்டியாக நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ப்ரீடிங் பேர் போட்டிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுபாஷ் ஒரு மேல் ஒன்று போட்டிருக்கோம். இந்த சுபாஷ் மேலும் இந்த ஃபேண்டைலும் ரெண்டும் மூணுமே சேர்த்து ஆய் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு போட்டிருக்கோம். நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். ஒரு ப்ரீடிங் பேரோட ரேட்டை நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கம்மி தர மாட்டாங்க. நம்ம ஏன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் ஆயிரம் கடந்திருக்கனால நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம ஒரு ஆஃபர்ன்ற முறையில் இந்த வீடியோக்குள்ளே போடுறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அடிக்கடி போடுற வீடியோக்களும் அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம லோ பட்ஜெட்டில் புறாக்கள், நல்ல நல்ல குவாலிட்டியான புறாக்கள், ப்ரீடிங் பேர்னா ப்ரீடிங் பேர்னு சொல்லி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் மட்டும் கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி.